கையை தட்டிட்டாலும் ஆண்கள் கிட்ட இப்ப வந்துடும் ஆண்கள் நிச்சயமா கை தட்டுவாங்க எனக்கு வரக்கூடிய பொண்டாட்டி இப்படித்தான் வேணும் ஆண்கள் கைத்தள்ள கொடுக்கணும் ஆடு மாடு மேய்ச்சாலும் அன்பா இருக்கணும் ஐஏஎஸ் படிச்சாலும் அடக்கமா சொல்றத பொறுப்பா கேட்கணும் அடிச்சுட்டு வந்தாலும் பொறுமையை காக்கணும் அடிச்சாலும் எங்களை திருப்பி அடிக்க கூடாது சேலையில மட்டும்தான் நீ இருக்கணும் சேத்துல இறங்கி நடவும் நடவணுங்க இப்படிப்பட்ட பெண்டாட்டி தான் வேணும்னு ஆண்கள் ஜோரா ஒரு கைத்தலாம் இருக்கிறீங்களா அந்த காலத்துல ஒரு பெண் நடந்து வந்தா எப்படி இருக்கும் குங்குமச்சிலையே குடும்ப எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக மங்கள செல்வி அங்கையர் கண்ணி அலைமகளே வருக எண்ணம் பெறவி வருக எவ்வளவு தூரம் இன்னைக்கெல்லாம் இல்லையே சாப்பாடு சரி இருக்குதா இங்க உள்ள கல்யாணமான ஆண்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கறங்க நல்லா சொல்லுங்க அம்மா சமையல் நல்லா இருக்குமா பொண்டாட்டு சமையல் நல்லா இருக்குமா ஏங்க சொல்லுங்கங்க அம்மா சமையல் நல்லா இருக்குமா பொண்டாட்டு சமையலா அம்மா சமையல் அம்மா சமையலா பொண்டாட்டி சமையலா அம்மாவுக்கு தான் ஓட்டு அண்ணா மைக்கு கொஞ்சம் வாலியும் ஏத்துக்கலாம் அம்மாக்கு தான் ஓட்டு அதிகமா இருக்கு நீங்க எல்லாம் பத்திர மாசு தங்கங்கள் இங்கே பி எம் பிரைம் மினிஸ்டர் காணும்பா சாப்பிட போயிட்டாரா உண்மையிலே பிரைம் மினிஸ்டர் காணுங்க தொலைச்சிட்டு போய் நிற்கிறவங்க நம்ம நாட்டில் ஆனால் அம்மா சமையலா பொண்டாண்டு சமையலாம் அம்மா சமையல் சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு நாளே கைத்தல் கொடுக்குறேன் முன்னாடி பட்டுக்கோட்டையில் கேட்குறேன் அம்மா சமையல் நல்லா இருக்குமா பொண்டாட்டு சமையல் நல்லா இருக்குமா வந்து வேலைக்காறு சமையல் தான் நல்லா இருக்கும்ட்டார் அதுக்கு இது அம்மா சமையல் எவ்வளவோ பெட்டர் இந்த அம்மா சமையலுக்கும் பொண்டாட்டி சமையலுக்கு என்ன வித்தியாசம் சாதாரண தக்காளி சோறு பிரியாணி மாதிரி இருந்துச்சுன்னா அது அம்மா சமையல் பிரியாணியே தக்காளி ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அதுதான் பொண்டாட்டி சமையல் கரெக்டா இன்னும் கைத்தட்டல் வரும் பாருங்க நீங்க சொல்லுவீங்க இப்போ ஹாலில் உட்காந்துருக்கீங்க தோசை சுட்டு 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 உங்க தட்டுக்கே தோசை வருது அப்படின்னா என்ன அர்த்தம் கிச்சன்ல உங்க அம்மா தோசை விட்டு இருக்காங்கன்னு அர்த்தம் இதுவே பிச்சைக்கார மாதிரி தட்டெடுத்து நீங்களே கிச்சனுக்குள்ள போய் அம்மா தாயே ஒரு தோசை போடுமோ அப்படின்னா என்ன அர்த்தம் உங்க பொண்டாடி தோசை விட்டோன்னு அர்த்தம் ஒரே வார்த்தை தாங்க அம்மா கேட்கறதுக்கும் காதலி சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது ஒரே வார்த்தை அம்மாக்கும் காதலிக்கும் அம்மா அம்மா என்ன மாடு மாடு அது காதலி அந்த வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சிங்கிறது பின்பு இருக்கா திருமணத்திற்கு முன்பு இருக்கா திருமணத்திற்கு பின்பு இவங்க பேசினாலும் மீண்டும் திருமணத்திற்கு முன்பே என்று பேசுவதற்காக ஆசிரியர் ராம பூதத்தன் சார் வராங்க ஒரு உற்சாகமான ஒரு கைத்தல் கொடுத்து அவங்களை வரவே சொல்லலாம் பெண்டலிலே ஒலி வாங்கி தேநாட்டில் உயிர் வாங்கி கன்றின் குரலினிலே அகரம் எனும் கால் வாங்கி நின்று செல்லுகின்ற காவிரியில் நெடிய உடல் வாங்கி நாடி நடை நடந்து நலம்பாடும் சங்கெடுத்து கல்லாத மழலையரிடம் கனிவாயில் குடியிருந்து மெல்லிதலார் செவிதலில் மெல்ல அரும்பு கட்டி கற்றோர் அவையில் கவியான செந்தமிழை பெற்றோர் இல்லாமல் பிறந்த பெரும்பொருளை இந்த அவைக்கு அள்ளி வழங்கக்கூடிய அமுது சுரபியாக வீற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய நடுவர் சன் தொலைக்காட்சி புகழ் விஜய் தொலைக்காட்சி புகழ் வசந்த தொலைக்காட்சி புகழ் பாலிமர் தொலைக்காட்சி புகழ் ராஜ தொலைக்காட்சி புகழ் பல்வேறு தொலைக்காட்சிகளில் புகழ்பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்குரிய நடுவர் அன்னபாரதி அவர்களே நாவாட வந்திருக்கின்ற நாவலர் பெருமக்களே இந்த மகத்தான பட்டிமன்றத்தை கண்டுகேட்டு ரசித்து வருகை தந்திருக்கின்ற காலத்தால் கோலத்தால் சீலத்தால் மூத்த பெரியவர்களே பால் நினைந்து ஓட்டுக்கூடிய பரிவுள்ள தாய்மார்களே எதிர்கால இந்தியாவின் வரலாற்றை நெஞ்சுக்கு நெருக்கமான பிஞ்சு குழந்தைகளே பிள்ளை நிலாக்களே உங்கள் எல்லோரையும் என் தலையால் வணங்குகிறேன் தமிழால் ஆராதனை செய்கிறேன் வணக்கம் சொன்னதுக்கே கைதட்ட ஊரு அப்படின்னு சொன்னா நம்முடைய பிரகாசபுரம் உண்மையிலே அன்புக்கு ஒரு புறம் பண்புக்கு ஒரு புறம் பாசத்துக்கு ஒரு புறம் ஆனா ஒரு நல்ல மகத்தான மக்கள் வாழக்கூடிய ஒரு புறம் எது அப்படின்னு கேட்டா அதுதான் நம்முடைய பிரகாசபுரம் அஞ்சும் அஞ்சும் பத்து நம்முடைய பிரகாசபுரம் ஆண்கள்னாலே கெத்து தேசிய பறவைன்னா மயிலு பிரகாசபுரம் பெண்கள்னாலே ஸ்டைலு ஸ்டைலு ஸ்டைலுன்னு கை தட்டுறீங்க நல்லா கை தட்டுறவங்க இருந்தால் தான் பட்டிமன்றம் நல்லா இருக்கும் வீடுகளில் தாய்மார்கள் சமையல் பண்ணி நல்லா பரிமாறுவீங்க அதை சாப்பிடுறவங்க நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும் அப்படி சாப்பிட்டா அந்த சோறு பங்கி போடுதவா இன்னும் நல்லா விதவிதமா நவநவமா ஆக்கி போடணும்னு அவளுக்கு தோணும் சில பேர் சோறுதிங்கிறத பார்த்தீங்கன்னா கொத்தனார் சாந்த குலைச்சு செவுத்துல அடிக்க மாதிரி சோத்த குழைச்சி வழுத்துல அடிப்பான் அப்போ அவனுக்கு சோறு பொங்கி போடுதவா நினைப்பா இவனுக்கு ரசம் வச்சு கொடுக்கதும் தான் விஷம் வச்சு கொடுக்கதும் ஒண்ணுதான் நினைப்பா அதனால பட்டி மன்றத்தை நல்லா பேசுனவங்க நல்லா பேசினா போதாது கேட்கிற நீங்க நல்லா கேட்குறீங்க நல்லா கை தட்டுறீங்க பட்டிமன்றம் நல்லா இருக்கு சில ஊர்ல கை தட்ட மாட்டான் அன்னைக்கு நாமக்கல்ல ஒரு பட்டிமன்றம் நான் ஒன்னே கால் மணி நேரம் பேசுறேன் ஒருத்தரும் கை தட்டலை ஆம்பளை எல்லாம் என்னவோ கஞ்சா அடிச்சவங்க மாதிரி கவுந்து போய் கிடக்காங்க எல்லாம் பார்க்க இந்த கருவாப்பைக்கெல்லாம் கைது வைராக்கியமா வைராக்கியமாக உட்கார்ந்துருக்காங்க எல்லாரையும் கைதட்ட வைக்கணும் ரசிக்க வைக்கணும்னு எனக்கு தெரிஞ்ச நகைச்சுவைகளை அள்ளி விட்டேன் கூட்டத்தில் இருந்து ஒரு தங்கச்சி கக்க கக்கன்னு சிரிச்சுட்டான் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு பரவாயில்ல என் தங்கம் வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல் நல்லா சிரிக்கான்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன் பக்கத்தில் இருந்து ஒரு கிழவி அந்த பிள்ளைய மண்டையில் கொட்டி என்னட்டி சிரிச்சுக்கிட்டு கிடக்க உனக்கு வெக்கமா இல்லை ஒரு வயசுக்கு அந்த பிள்ளை இப்படி ஆட்டி கூட்டத்தில் கிடந்து கொன்னட்டி கொன்னட்டி சிரிச்சுக்கிட்டு இருப்பாவோ வாயை இழுத்து வச்சு தச்சுப்படுவான் ஆமா நீ பேச தம்பி ஒருத்தையும் சிரிக்க விடாம நான் பார்த்துக்கிட்டு நம்ம நாலு பேரும் சிரிக்க வைக்க பேசுனா ஒருத்தரையும் சிரிக்க விடாம பார்த்துக்கிடுவாங்க ஆனா நல்லா சிரிக்கிறீங்க நல்லா ரசிக்கிறீங்க இப்படி நல்லா சிரிக்கிறவங்களுக்கு ப்ரெஷர் வராது சுகர் வராது கேன்சர் வராது ஆம்பளைகள்லாம் உண்மையிலே நல்லா அப்படி சிரிச்சியா கை தட்டினா உங்க வழுக்க மண்டையில முடி முளைக்கும் பெண்கள் நல்லா கை தட்டினா உங்க நாலடி கூந்தல் ஆறடி நிலத்துக்கு வளரும் அங்க ஒரு அக்கா எழுத்து பார்க்க உடனே வளராதுமா பட்டிமன்றம் முடியல வர நீங்க கைதட்டணும் பட்டிமன்றம்ங்கிறது சாதாரண பட்டிமன்றம் அல்ல அன்னபாரதி பட்டிமன்றம் என்று சொன்னால் முடி வளர்றதுக்கு மட்டுமல்ல மூளையும் வளர்றதுக்கு அது துணை புரியும் பட்டுக்கோட்டை அழகா பாடுனா அழும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான் தான் வளர்ச்சி அழும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான் தான் வளர்ச்சி உன்னை ஆசையோடு அதுவே நீதரும் மகிழ்ச்சி நாளும் ி தன்மான உணர்ச்சி நல்லா சிரிக்கிறீங்க அது முன்னாடி உட்கார்ந்து சகோதரிகள் பாருங்க அப்படி அப்படியே தடாகத்தில் பூத்த தாமரை மலர் மாதிரி உட்கார்ந்து பூத்து சிரிக்கிறாங்க இப்படி சிரிச்சாதான் அதுக்கு பேரு முகம் சிரிக்கலன்னா முகர கட்டன்னு பேரு ஆனா நல்லா சிரிக்கிறீங்க நல்லா ரசிக்கிறீங்க பட்டிமன்றம் நல்லா சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு அருமையான தலைப்பு கொடுத்துருக்கீங்க என்ன தலைப்பு அப்படின்னா ஒரு ஆண் மகன் மகிழ்ச்சியா இருக்குது கல்யாணத்துக்கு முன்னாடியா கல்யாணத்துக்கு பின்னாடியா கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க ஆம்பளை பயில எல்லாம் பாருங்க நல்லா கக்க கக்க கக்கன்னு வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுன்னு சிரிச்சுக்கிட்டு கிடப்பான் சந்தோஷமா இருப்பான் கல்யாணத்தை முடிச்ச பிறகு பாத்தீங்கன்னா பியாமொழி குடிப்பான் அவன் பேமிலி ஆயிட்டாலும் கண்டுபிடிக்கலாம். பேமிலி முழிக்கதுனாலதான் பேமிலி வேற கல்யாணம் முடிச்சு எவனாவது சந்தோஷமா இருக்கானா எந்த பொண்டாட்டியாரு என் புருஷன் கெட்டிக்காரன் நல்லவே மல்லவே மாடா உழைக்கான் ஓடா தேய் தான் இவனுக்கு மாட்டு பொங்கல் வைக்கணும்னு எவனாவது வச்சிருக்கானா பாராட்டி இருக்கானா மாட்டு பொங்கலா என் மூட்டு பக்கத்துல அங்க பொம்பள நின்னு பேசிக்கிட்டு இருக்கா என் பொண்டாட்டி சொல்லுதான் எவன கல்யாணம் முடிச்சாலும் இந்த வாத்தியார் வேல பாக்கும் அவன கல்யாணம் முடிக்கவே படாதுங்கா

வாத்தியாரும் பள்ளிக்கூடத்தில் பயல் படிக்கலன்னா பெஞ்சு மேலே யாரு நிற்க சொல்றாரு நான் ஒரு நாளைக்கு குழம்புக்கு உப்பு போடலாம் என்னையும் பெஞ்சு மேலே ஏறி நின்று பெஞ்சு மேலே ஏறி நின்றுங்க இவனை

முடியல பிள்ளைக்கு பால் காய்ச்ச முடியல ஆவா கூட சொன்னான் இன்னொரு சொன்னா ஓம் புருஷன் அது பரவாயில்லடி ஏன் புருஷன் கண்டக்டரா இருக்கான் வேலைக்கு போகும்போது டாட்டா காட்டலாம்னு வாசலுக்கு வந்தா படியில நிக்காதடி உள்ள போ படியில நிக்காத உள்ள போனான்

மாசம் அவ மூணாவது மாசம் மூணு மாசம் ஆயிட்டா அவ அவருஷன் அரசியல்வாதி குழந்தை உண்டாயிருக்க அரசியல்வாதி போய் அவன் சொல்லிருக்கான் இது எதிர்கட்சிக்காரர்களின் சதி அப்படின்னு இருக்கான்

என் பக்கத்துல வந்து மெதுவாக வலது கையை நீட்டவும் அப்படியே நீட்டவும் அமர்ந்து குனிந்து பால் சொம்பை எடுத்து வாயை என்று பிளந்து பாலை வாயில் ஊத்தவும் அதுக்குள்ள விடிய காலம் பால் காரன் வந்து பால் ஊத்திட்டு போயிருந்தாண்டி இவனை கட்டிக்கிட்டு சீரழிதுன்னு சொல்லி எல்லா பெண்களும் கணவனை குறை சொல்லுதால இந்த பொண்டாட்டியோட வாழக்கூடிய வாழ்க்கை இந்த ஆம்பளைக்கு சந்தோஷமா இருக்கா நான் கேட்க சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த ஒரு மதுரை அந்த மதுரையில இப்ப ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்கான் அந்த சங்கத்துக்கு பேர் என்ன தெரியுமா மனைவிக்கு பயப்படாதவர்கள் சங்கம் அந்த சங்கத்தில் பேசுறதுக்கு என்னை கூட்டி போனாங்க நான் சொன்னேன் மனைவிக்கு கொஞ்சம் பயப்படுதவன் ஒரு கையை தூக்கு ரொம்ப பயப்படுதவன் ரெண்டு கையை தூக்கு பயப்படாதவன் மட்டும் கை தூக்காம உட்கார்ந்துருன்னு நிறைய பேர் ரெண்டு கையை தூக்கிட்டான் ரொம்ப பயப்படுவான் போலுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு பேர் ஒத்த கையை தூக்கணும் கொஞ்சம் பயப்படுவான் போலுக்கு ஒரே ஒருத்தர் நம்ம கை தூக்காம உட்காந்துருந்தான் இவன் தாண்டா மனைவிக்கு பயப்படாத மா வீரன்னு சொல்லி எனக்கு போட்ட பொன்னாடையை கொண்டு அந்த பன்னாடைக்கு போட போனேன் அந்த பேதிலமா என் கையை தட்டி விட்டுட்டு சொல்ல தான் போன வாரம் என் பொண்டாட்டி அடிச்ச அடியில ரெண்டு கையும் தூக்க முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க ஏன்னா அந்த அடி அடிக்கால்களை கெட்டின புருஷனை மதிக்காலா என் பேர் பூதத்தான் எங்க தாத்தா பேர் பூதத்தான் எங்க எங்க கிழவி இருக்கா பாருங்க எங்க பாட்டி பூன்னு சொல்ல மாட்டான் எங்க தாத்தா மேல அவ்வளவு மரியாதை எங்க தாத்தாவுக்கு தம்பிக்கு பேரு முருகேஷன் அந்த கலவி முருங்கக்கான்னு சொல்ல மாட்டா அவ்வளோவும் மரியாதை இன்றைக்கெல்லாம் பாருங்க ஒவ்வொருத்தன் கெட்டுனு புருஷனை தலையில அடிச்ச மாதிரி பேர சொல்லி கூப்பிடுதா என் வீட்டு பக்கத்துல ஒருத்தன் கெட்னு புருஷனை பார்த்து ஏன் ரமேஷ் ஏன் ரமேஷ் யார் ரமேஷுங்க நான் சொன்னேன் இப்படி புருஷனை தலையில அடிச்ச மாதிரி பேர சொல்றதால இவா பிளங்குவாளா அப்படிங்க ஏன் வீட்டுக்கு அடி சொல்லுதா அடுத்த வீட்டு கதை நமக்கு எதுக்கு போகுதா நீ முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க மரியாதை இருக்கா அன்னைக்கி நான் வாரிசு கணக்கெடுக்க போயிருந்தேன் ஒரு ஊர்ல போய் அக்கா நான் கணக்கெடுக்க வந்திருக்கேன் உன் புருஷன பேர சொல்லு என்னது புருசம் பேர சொல்லுமா கொண்டாட்டியெல்லாம் சொல்லுவாள் புருஷம் பேர சொல்லுறது வழக்கம் எங்க சாதியிலே கிடையாது ஏக்கா உன் புருஷன் பேரை நீ நேரடியாக சொல்லான்னாக்கா சாட மாடையாக சொல்லுக்கா நான் குறிச்சிக்கிட்டுதேம் பண்ணேன் அவா சொன்னால் என் புருஷன் பேர் கொண்டையில் வைக்கிறது கோயிலில் அடிக்கிறது கொண்டையில் வைக்கிறது கோயிலில் அடிக்கிறதுன்னா அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் கொண்டையில் வைக்கிறது பூவு கோயிலில் அடிக்கிறது மணி உன் புருஷன் பேரும் பூமணி அக்கா அப்படின்னு அந்த பேதியில் போவான பூமணின்னு தான் கூப்பிடுவா அப்படிங்க இதுக்கு முதல்ல என் புருஷன் பேர் பூமன் சொல்லியிருக்கலாம்ல புருஷனே ஏலம் போடுத இந்த மனைவிய வச்சு இந்த திருமண வாழ்க்கை இந்த ஆம்பளைக்கு சந்தோஷத்தை கொடுக்க கல்யாணத்தை முடிச்சது எவ்வளவு சீரழிதான் அந்த காலத்துல சுக பிரசவத்துல பிள்ளை பிறந்தது சந்தோஷமா இருந்தது வாழ்க்கை நல்லா இருந்தது எங்க வீட்டுல நான் மூத்த மாமா எங்க அம்மா என்ன பெத்த எடுத்ததுக்கு வயிறு வலியில துடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா எங்க ஐயா ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டரை கூட்டிட்டு வந்துடணும்னு கிளம்பிட்டாரு எங்க அம்மா வயிறுவெல்ல துடிச்சோ அப்படியே மெதுவா நடந்து வாசலுக்கு வந்திருக்கா வாசல்லே நான் பிறந்துட்டேன் டாக்டர் வந்து பார்த்துட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு

இந்த பிள்ளை பிறந்த செயலியை சொல்றதுக்கு நர்ஸ் பாஞ்சி வார ஆஸ்பத்திரி வாசல்ல என்னைய மாதிரி ஒரு பைத்தியார பையன் நிற்கான் இந்த நர்ஸ் வேகமா ஓடி வந்து வந்து அவன் கையை பிடிச்சிட்டு நீங்க அப்பாவை ஆயிட்டிய நீங்க அப்பாவை ஆயிட்டிய நீங்க அப்பா ஆயிட்டிய அவன் படாருன்னு கையை உதறிட்டு எனக்கு இன்னும் கல்யாணமே ஆவலையா அப்படிங்க ஏன்னா உள்ள குழந்தை பத்து கிடக்கல அவன் குழந்த வெளியே நிற்கும் அவன் கையை போய் பிடிச்சிட்டு நீங்க அப்பாவை ஆயிட்டிய நீங்க அப்பாவை ஆயிட்டிய பிறந்திருக்க பிள்ளை மூக்கும் மொழியும் உங்க சாடையிலே இருக்கு பேதிரவா நல்லா வாழ்ந்து கிடந்த குடும்பத்தில் தீய கொடிச்சு போட்டுட்டு போயிருந்தான் இவ்வளவு குழப்பமும் ஒரு ஆம்பளைக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு வருதுன்னா அவன் சந்தோஷமா இருப்பானா முத ராத்திரி அன்னைக்கு அவன் வீட்டுக்காரிட்ட சொன்னேன் கண்ணே நான் உயிர் எழுத்து நீ மெய் எழுத்து நம்ம ரெண்டு பேருக்கும் பிறக்க போற பிள்ளையெல்லாம் உயிர் மெய் எழுத்துன்னு நான் தமிழ் வாத்தியார் எவ்வளவு அழகா கவிதை சொல்லியிருக்கேன் என் பொண்டாட்டி என்னை பாராட்டணுமா இல்லையா என்ன அழகா இருக்கு இன்னொரு தரம் சொல்லுங்க மச்சான் அப்படின்னு கேட்டா கண்ணே நான் உயிர் எழுத்து நீ மெய் எழுத்து நம்ம ரெண்டு பேரும் உயிர்மை எழுத்துங்க அவ சொல்லதா உங்க அம்ம இருக்க பாரு அவ தான் ஆயுத எழுத்து உன் குடும்பத்துல வாங்கப்பட்ட மாதிரி என் தலையை எழுத்து நீ ஒரு விளங்காத துணை எழுத்துங்க இப்படி ஒண்ணு பேசுனா ஒன்பது பேசுறாள நம்ம நெல்ல கொண்டு எரிஞ்சா கல்ல கொண்டு நங்குன்னு எரியாள இந்த திருமண வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கா ஆம்பளை ஒரு மஞ்ச கயிறு எடுத்து கல்யாணத்துக்கு முன்னே கட்டினாமனா அது காப்பு ஆனா கல்யாணத்தை அன்னைக்கு மஞ்ச கயிறு பொம்பளை கடத்துல கட்டினாமனா அது அவனுக்கு அவனே வச்சுக்கிறது ஆப்பு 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 அதான் உன் வச்சு பாருங்க காப்பு கணேசம் கொடுத்தா மின்சாரம் மஞ்ச கையில எடுத்து கணேசம் கொடுத்தா சம்சாரம் இது சாக்கு அடிக்கும் அந்த சாக அடிக்கும் அதான் நம்ம உண்மை எவனாவது கல்யாணத்தை முடிச்சிட்டு சந்தோஷமா இருக்கானா கல்யாணம் முடிஞ்ச உடனே மாமியாட்ட போய் சொல்லுவா எத்த இனிமேல் நான் உங்களை அத்தனே சொல்ல மாட்டேன் நீங்க தான் என்னை பெத்த தாய் உங்களை என் அம்மானு தான் சொல்லுவேன் பா உடனே அவா சொல்லுவா பாருங்க மாமியாக்காரி நானும் உன்னை மருமவளா நினைக்க மாட்டேன் என் மவானு தான் நினைக்கேன் அப்படிம்பா ஒரு ஆறு மாத்தக்கு வேற ரெண்டு பேரும் ஒருத்துக்கு ஒருத்தி சண்டை போட்டு கிடப்பா இந்த வீட்டுல ஒண்ணு நீ இருக்கணும் இல்லைன்னா நான் இருக்கணும் அத்தை காரி மருமவ காரி அத்தையை பார்த்து சொல்லுவா அங்கே இந்த வீட்டுல ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும் என் புருஷன் வரட்டும் இன்னைக்கு ரெண்டுல ஒன்னு பார்க்கேன் உடனே புருஷன் அங்க இருந்து வந்துருவான் நீங்க ரெண்டு பேருமே இருக்கா நான் வெளியே போங்க வேலைக்காரி மட்டும் இருந்தா போதும் ரெண்டு பேரும் வெளிய போகணும் அந்த வேலைக்காரி ஒழுங்கா சமையல் பண்ணி கொடுக்க அளவுக்கு கூட மாதிரி சமையல் பண்ணி கொடுக்க மாட்டேக்கால எங்க அண்ணன் சிவராஜன் விட்டுக்க அன்னைக்கு நான் போனேன் அவன் உட்காந்துருந்தான் என்னையை பார்த்த உடனே வாங்க தம்பி பூதத்தான் அப்படின்னு சொல்லி காப்பி அவன் கை போட்டு எடுத்துட்டு வந்தான் நான் சொன்ன காப்பி நீயே போட்டு எடுத்துட்டு வாரியே இந்த காப்பி தண்ணி கிபி தண்ணி போடுறதுக்கு ஒரு வேலைக்காரி வச்சுக்கிடப்படாதா அப்படின்னு ஒரு வேலைக்காரியை வச்சுக்கிட்டதுனால தான் என் பொண்டாட்டியே கத்திட்டு அவன் அப்பவுண்ட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு நிறைய பேர் வீட்டுக்காரி சரியில்லைன்னு வேலைக்காரி வைக்க அளவுக்கு வந்திருக்காமனு சொன்னான் இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்குதா மகிழ்ச்சியை கொடுக்குதா நான் கேக்குறேன் என்ன வரத்து வாராளுவோ ஒரு சோ எனக்கெல்லாம் என் வீட்டுக்காரி சோத்தை போட்டு குழம்ப ஒத்துதான் பிசைஞ்சு வாயில வைக்க உப்பு இல்லை எடி குழம்ப உப்பு போடலையாட்டின்னு இப்படி கையை தான் நீட்டிருக்கேன் விறுவிறுவர்னு எந்திரிச்சு வெளியே போயிட்டான் நானும் உப்பு அங்கே தான் போயிருக்கான்னு ஒரு மணி நேரம் உட்காந்துருக்கேன் ஒரு மணி நேரம் கழிச்சு ரெண்டு பொம்பளை போலீஸை கூட்டிட்டு வந்துட்டான் அதில் ஒரு அம்மா காக்க இந்த வீட்டில் எவமில் உப்பு கெட்டது அப்படிங்கு இன்னொரு அம்மா சொல்லுது துப்பு கெட்டவனா உனக்கு எதுக்குல உப்பு அப்படிங்க இப்போ உப்பே கேட்க மாட்டோம்னு நான் இங்கே எழுதி கொடுத்துட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் இந்த மாதிரி சிக்கல ஒரு ஆம்பளைக்கு உண்டு பண்ணுனா அந்த திருமண வாழ்க்கை அந்த ஆம்பளைக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமா சந்தோஷத்தை கொடுக்குமா எந்த ஞானம் பாருங்க டிவி பெட்டி முன்னே உட்காந்துருக்கா விஜய் டிவியில எட்டரை மணிக்கு திங்கள் முதல் சனிக்கிழமை வரைக்கும் பாக்கியலட்சுமின்னு ஒரு தொடர் போட தான் என் வீட்டுக்காரி அது முன்னாடி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கா அதுல கோபின்னு ஒருத்தம்மா அவன் பொண்டாட்டி நல்ல அழகு தேவத அந்த பாக்கியா நல்ல பொண்ணு அவளை விட்டுட்டு காலேஜில் படிச்சா படிக்கும் போது பழக்கமா பாத்துக்கிடுங்க அந்த அவ பேர் என்ன பேருமா ராதிகான்னு ஒரு அழகா நல்ல அரபு நாட்டு குதிரை கணக்கா இருக்கா பார்த்துக்கிடுங்க அவளை இப்ப ரெண்டாம் தரமா அவன் கல்யாணம் முடிச்சிருக்கான் அவன் கல்யாணம் முடிச்சா நான் என்னமா செய்ய முடியும் இதுக்கு என் பொண்டாட்டி கோபி வரும்போதெல்லாம் சொல்லலாம் இந்த மாதிரி பயல்வளெல்லாம் நாட்டில் வைக்கவே கூடாது விளங்காத வீண பயல்வோம் சாணியை கரைச்சூத்தி அடிக்கணும்கா கோபியை பாக்க எண்ணிய பார்க்க எனக்கே கஷ்டமா இருக்கு மனசுக்கு அந்த பாக்கியாவை பாத்துக்கிட்டு அன்னைக்கு இட்லி அவங்க இன்னைக்கு அழைக்க முடியாது கடையில் போய் வாங்கிட்டு வரும் தினம் அவிச்சு கொட்டணும் வாங்குவோம் அப்படிங்க கடையில் போய் நானும் ஒரு முப்பத்தஞ்சு இட்லி வாங்கிட்டு வந்தோமா பார்லிமெண்ட் எலெக்ஷன் நம்ம நடந்த சமயம் போலீஸ்காரங்க அங்க இருந்து நின்று செக் பண்ணிக்கிட்டு நிக்காங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு எவனாவது துட்டு கொண்டு போவான் பிடிக்கணும்னு நிக்காங்க இதில் வேடிக்கை துட்டு கொண்டு போகணும்னு கூட விட்டுட்டாங்க இட்லி கொண்டு போன எண்ணியை பிடிச்சு வச்சுக்கிட்டாங்க ஒரு போலீஸ்காரி எங்க இட்லி வாங்கி எண்ணுறாரு முப்பத்தஞ்சு இட்லி இருக்கு முப்பத்தஞ்சு இட்லி கொண்டு போறதுக்கு பெர்மிஷன் கிடையாதுங்க அப்புறம் வீட்டுல போய் ரேஷன் கார்டை எடுத்துட்டு போய் காமிச்சங்க பாருங்க முப்பத்தஞ்சு இட்லி திஞ்சதுக்கு எங்க வீட்டுல ஆள் இருக்க கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போய் அஞ்சாறு தட்டுல வச்சு என் அம்மா அப்பாவுக்கு என் பிள்ளைகளுக்கு பொண்டாட்டிக்குன்னு கொடுத்துட்டு சாம்பார் கவரை என் பொண்டாட்டிட்டு கொடுத்து உன் கை நாள ஊத்துடின்னு கொடுத்துருக்கேன் அவ என்ன செய்யணும் ஒரு பாத்திரத்துல ஊத்தி கரண்டி வச்சு எங்களுக்கு அந்த இட்லியில சாம்பார ஊத்தலாம் சாம்பார் கவரோட போய் வாங்கிக்கிட்டு சோபாவில போய் உட்கார்தான் அப்பா வீட்டுல கொடுத்த சோபா அவ தான் உட்கார்வா எங்களை எல்லாம் உட்கார விட மாட்டான் சோபால போய் உட்காந்துக்கிட்டு இந்த சாம்பார் கவரில் பல்லுட்டு கடிச்சு ஒரு ஓட்டை போட்டு அமைக்க விடுதா சாம்பார் சில்லுன்னு அடிக்கி நான் எங்கள் அம்மா அப்பா என் பிள்ளைகள் இப்படி ஏந்தி ஏந்தி பிடிக்கும் அது என் முறை வரும்போது ஓட்டையில் போய் ஒரு கத்திரிக்காய் அடைச்சிக்கிட்டு முட்டிக்கிட்டு அமைக்க விட்டா பாருங்க டப்புன்னு கவர் வெடிச்சு என் தலைபூர் சாம்பார் என் மகா மதுவா ஓடியாந்து எப்போ அவங்க தலையில ஒரு கத்திரிக்காய் கிடக்கு எடுத்துக்கிட்டு அப்படிங்க இவ்வளவு சீரழிவு ஒரு கடையில் வாங்கிட்டு வந்த இட்லி சாம்பார கூட எடுத்து பரிமாறதுக்கு லாயக்கில்லாத ஒரு பொண்டாட்டி வீட்டில் இருக்கான்னு சொன்னா அவளை வச்சு ஒரு ஆம்பளைக்கு என்ன சந்தோஷம் அதனால் நடுவர் பெற்றோர்களே பெரியோர்களே உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்றேங்க கல்யாணம் முடிக்காண்டாம்னு சொல்லல நாள் பார்த்து நாளிகை குறித்து ஆளை அனுப்பி ஆட்களை கூட்டி அனுமதி பெற்று குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் நல்ல பண்புள்ள ஒரு பெண்ணு கிடைச்சா அந்த வாழ்க்கை பார்க்க சந்தோஷம் ஆனா இப்ப பண்பு இல்ல பாருங்க என்ன வரத்து வருது இந்த அம்மா எல்லாம் அவர் ஓடி வந்தாராம் இவ ஓடி போனாலாம் ஏற்கனவே இவ ஓடி போனவாதான் ஆமா உண்மையை தாக்கா

அந்த நாகர்கோயிலில் உள்ள பெண் பேச்சாளர்கள் பூரா இங்கே வந்து சொன்னாங்க சித்ரா ஓடி போயிட்டா சித்ரா ஓடி போயிட்டா சித்ரா ஓடி போயிட்டாங்க இவன் நான் ஓடி போனேன் ஓடி போனோம்னு சொல்லும்போது பூரா எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது அதுவும் அவர் கல்யாணம் முடிச்சவர் இவன் அவர் அப்படியே காலம் ரெண்டு மணிக்கு போகும் வாசல்லையே இருப்பாரான் உன் காலத்தில் என்னைக்கும் தாலியாக கட்டணுன்னா அன்றைக்கி அவன் வாசல்ல தானே இருக்கான் அதுக்கு சந்தோஷம் அதுவும் சுற்றி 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 தொலைஞ்சு போச்சா என்ன வரத்து கேக்க ஒண்ணு சார்

அப்பாலே தொண்டைக்குள்ள அது இறங்குகிற சுகமான இளஞ்சோடு என் மண்டைக்குள்ள இன்னும் மசமசன்னு நிக்கும்மா அன்னைக்கு அம்மா அம்மியில் அரைச்சால இன்னைக்கு பொண்டாட்டிக்கு அம்மி அரைக்க தெரியுதா இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சு போற பிள்ளைய சொல்லுது நான் போற வீட்ல இழுத்து அரைக்கிறதுக்கு அம்மியும் இருக்கப்படாது அந்த மாப்பிள்ள வயலுக்கு அம்மியும் இருக்கப்படாதுங்க அதுவா அவளுக்கு அம்மி பிடிச்ச அரைக்க தெரியுதா ஒரு சட்னி தேங்காய் சட்னி புதினா சட்னி கருவேப்பில சட்னி அப்படின்னு அம்மா சமையல் அன்னைக்கு அவ்வளவு வச்சாலும் அன்னைக்கு ஒரு சட்னி ஒரு தேங்காய் சட்னி அரைக்கா மிக்சியில் அரைக்கா நொங்கு நுறையும் மூக்கு மாதிரி இருக்கு உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லுதேன் என் வீட்டுக்காரி மட்டுமில்ல பத்தினி என் வீட்டுக்காரி மத்தினி அவ வைக்க சட்னி கூட பத்தினி தான் ஏன்னா எண்ணிய தவிர எந்த பேரும் அதை தொட்டுக்கிட முடியாது அப்படி இருக்குதே இந்த திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது நம்ம அம்மா அப்பாவுக்கு பிள்ளையா நம்ம துள்ளி பாப்பா தெற்கில் வாழும் பாப்பா வேதம் உடையது இந்த நாடு நல்ல வீரர் பிறந்தது இந்த நாடு சேதமில்லாத இந்துஸ்தானம் இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பான்னு சொல்லி மகாகவி பாரதி பாடினாரு தெய்வத்துக்கு நிகராக போற்றப்படக்கூடிய நம்முடைய தேசத்தினுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் உங்க எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி அற்புதமான இந்த ஆலய திருவிழாவை மிகச்சிறப்பாக நடத்திய மக்கள் உங்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும் நீங்க ஆள் போல தலைத்து அருகு போல வேரூன்றி பால் போல பொங்கி பசுந்தமனாய் செழித்து வாழணும்னு உங்க எல்லாரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சூப்பர் சூப்பர் அருமையான ஒரு கைத்தடல் கொடுத்துடலாம் சூப்பர் சார் அந்த ஓப்பனிங் அப்படி திரும்பி பார்த்தாரு பேசி முடிச்சுட்டு டேப்படிக்கார் மாதிரி கடைசி க்ளோசிங் எல்லாம் திரும்பி பார்க்கறாருன்னா அதுதான் பூதத்தன் சார் அப்படி மடை திறந்த வெள்ளம் மாதிரி பேச்சு வருதுன்னா என்ன அர்த்தம் பொண்டாட்டி டார்ச்சர் அவ்வளோ இருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அத்தனை வருஷம் ஸ்கிரிப்ட் அர்த்தம் ஆனால் அந்த சமையல் சட்னியை சொன்னார் பாருங்க ஐயோயோயோ உண்மைதான் அதற்கு தான் அந்த ரெண்டு அண்ணன்கள் வெறித்திரமா கைத்தட்டில் கொடுத்தாங்க அன்னைக்கெல்லாம் ஆண் உண்மையிலே என்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க நாலு வகையான சட்னி இன்னைக்கெல்லாம் நாலு நாள் ஆன சட்னி கல்யாணத்துக்கு முன்னாடி ஆண்கள் நீங்க என்ன தோசை சாப்பிடுவீங்க வெங்காய தோசை பொடி தோசை முட்டை தோசை வேற என்ன தோசை இருக்கு ரவா தோசை நெய் தோசை கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்கள் சாப்பிடுற மூணே மூணு தோசை பிஞ்ச தோசை கரிஞ்ச தோசை வெந்து வேகாத தோசை நுந்து நோகாத தோசை எச்சி தோசை அவ்வளவுதான் அப்ப ஆண்களின் நிலைமை எப்படி இருக்கு ஒன்னே ஒன்னு விஷயம் ஆண்கள் கரெக்டா கைத்தில் கொடுக்குறீங்களா ஏன்னா நிறைய பேர் இந்த முன்னாடி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அவர் லைட்டா ஏன்னா அவ்வளவு வேலை பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம் அப்படி சாஞ்சு உங்க கிட்டதான் ஒரு கேள்வி கேட்கிறேன் கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் மகிழ்ச்சியா இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இருந்தால் கை தூக்குங்க பார்க்கலாம் இப்ப கல்யாணம் ஆயிடுச்சா ஆகலையா இல்ல தூக்க கலக்கத்துல கையை தூக்குறீங்களா சத்தியமா சொல்றேன் கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு ஆண் மகன் மகிழ்ச்சியா இருந்தான்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் ஒண்ணு அவங்களுக்கு அமைஞ்ச மனைவி வராம இருக்கணும் இல்லாட்டி ஊருக்கு போனவங்க பொண்டாட்டி வராம இருக்கணும் அப்படின்னா தான் ஆண்கள் முகத்தில் சிரிப்பையே பார்க்க முடியுது அப்படின்ட்டு சொன்னால் எவ்வளவு கொந்தளிப்பு நான் உங்களை பார்த்து கேட்குறேன் கண்ணிய மாணவர்கள் அப்படின்னா யார் தெரியுமாக்கா சத்தியமாக பெண்களை விட ஆண்கள் தான் கண்ணிய மாணவர்கள் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன் ஆண்களே கொஞ்சம் எந்திரிச்சிடணும் உஷாராக இருங்க ஏன் ஆண்கள் கண்ணிய மாணவர்கள் சொல்லட்டுமா பத்தாயிரம் பெண்கள் இருந்தாலும் பத்து லட்சம் பெண்கள் இருந்தாலும் ஏன் பத்து கோடி பெண்கள் இருந்தாலும் ஒரு ஆணின் கண்கள் யாரை பார்க்கும் தெரியுமா சார் அவ கட்டின பொண்டாட்டிய மட்டும்

ஏன்னா அவ்வளோ கொடூரமாக சமைக்கிறோம் பெண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறேன் சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை இருக்கு என்ன வேலை தெரியுமா கரெக்டுன்னா ஒரு சின்ன கைத்தடுதல் கொடுங்க சமைக்கிறத விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்னன்னா இன்னைக்கு என்ன சமையல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றதுதான் கஷ்டமான வேலை கரெக்டாக மாட்டாரா இதுக்கு எப்படி திங்கும் இந்த மாடு தவிட்டு திங்கும்லா அந்த மாதிரி கப்பு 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 கபுக்குன்னு உள்ள தொட்டிட்டு அப்படின்னு ஏப்ப வேற விடுவாங்க பாரு அப்ப பெண்கள் நினைப்போம் இதுக்கெல்லாம் வடிச்ச கஞ்சியே போயிடலாம் எதுக்கு இவ்வளவு வாங்கி ஆக்கி போடணும் அப்படின்னு பெண்கள் நினைக்கிறோமே அப்படின்னு சொன்னாலும் கூட